கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் ஆல்கஹால் எடுக்கலாமா அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு அவங்க பலவிதமான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு பலவிதமான கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். என்ன வைக்கிறாங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் பல இடங்கள்ல வந்து மது அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவங்க வந்து குடிச்சிருக்கிறாங்க, ஒரு இடத்துல உட்காந்து குடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அப்ப இருக்கா இல்லையா, நம்ம குடிக்கலாமா அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க. நான் எப்பொழுதும் அடிக்கடி சொல்வேன், நியாயப்பிரமாணம் என்பது, பழைய ஏற்பாடு என்பது நம்முடைய மாம்ச ரீதியானது. அது இஸ்ரவேலர்களுக்கு மட்டும் உரியது, அவங்களுக்கு மட்டும்தான் அதை ஃபாலோ பண்ண முடியும். அதை வந்து அவங்களோட கூட சேர்ந்து கொள்கிறவர்களுக்கும் அவர்களுக்கும் ஒரே பிரமாணம். இஸ்ரவேலுக்குள்ள வந்து இப்போ ராகாப் உள்ள வராங்க, ரூத்து உள்ள வராங்க, வர்றவங்களுக்கு தான் அது பொருந்தும். அந்த பிரமாணத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்கிறவர்களுக்கு. ஆனால் உலகளாவிய சுயாதீன பிரமாணம் அப்படின்னு ஒன்று வந்து உலகம் முழுவதும் சுவிசேஷம் போகும்போது இது ஆத்ம ரீதியாக, இன்னும் சொல்ல போனால் இது உள்ளான மனுஷனை பரிபூர்ணப்படுத்தக்கூடியது. இங்க பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எவ்வளவு பரிசுத்தவான்களாக இருந்தாலும்